வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசாங்கத்திற்கு பலமான செய்தியை கூறும் மன்னார் மக்கள், தமிழ் மக்களுக்காக கொந்தளிக்கும் நாமல் ராஜபக்ஷ. தனியார் பேருந்து பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயம், நடைமுறைக்கு வரும் முக்கிய சட்டம். மத்திய வங்கி ஆளுநர் செய்துள்ள மோசடி, விமல் வீரவன்ச அம்பலப்படுத்தும் முக்கிய தகவல்கள். கெஹல் பத்ரபத்மேவின் துப்பாக்கியுடன் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளிடம் சிக்கிய இருவர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்றம். இலங்கை பெண்களின் மோசமான நிலை, அம்மாக்களுடன் சிறையில் வாடும் 47 குழந்தைகள். புதிய அமைதி திட்டத்தை ஒப்புக்கொண்ட அமெரிக்க ஜனாதிபதி மற்றும் இஸ்ரேலிய பிரதமர். ICC மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி, பல பரீட்சை காணும் இந்தியா இலங்கை மகளிர் அணிகள்.
இனி தொடர்வன விரிவான செய்திகள்.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
மன்னார் காற்றாலை மற்றும் மணல் அகழ்வு திட்டங்களுக்கு எதிராக மக்கள் வெளிப்படுத்தும் கூட்டு எதிர்ப்பு அரசாங்கத்திற்கு பலமான செய்தி என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தனது எக்ஸ் தளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், திட்டங்களை முன்னெடுக்கும் முன் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் மதகுருமார்களுடன் கலந்துரையாட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளரால் இவ்வாணையை புறக்கணித்து செயற்பட வழங்கப்பட்ட உத்தரவு மக்களின் விருப்பத்தை நேரடியாக மீறுவதாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைதியான போராட்டக்காரர்களை போலீசார் துன்புறுத்தியது கண்டிக்கத்தக்கது என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அரசாங்கம் உடனடியாக மக்களுடன் நேரடி தொடர்பில் இருந்து திட்டங்கள் குறித்து உண்மையான தகவல்களை வழங்க வேண்டும் என்றும் தவறான தகவல்கள் பரவுவதை தடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியில் இருந்தபோது வெளிநாட்டு முதலீடுகளை விரட்டினர். எனினும் தற்போது ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் அபிவிருத்தியை ஆதரிப்பதாகவும், ஆனால் அது மக்களை துன்புறுத்தும் வகையில் இருக்கக்கூடாது என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தனியார் பேருந்து பயணிகளுக்கு நாளை முதல் பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என்று மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நாளை முதல் செல்லுபடியாகும் பயணச்சீட்டு இல்லாமல் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பயணச்சீட்டுகளை வழங்க தவறும் நடத்துனர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என்று அதிகார சபையின் செயல்பாட்டு மேலாளர் ஜீவிந்த கீர்த்திரத்ன வலியுறுத்தியுள்ளார். அதன்படி நாளை முதல் மேல்மாகாணத்திற்குள் இயக்கப்படும் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் தங்கள் பயணச்சீட்டை எப்போதும் தங்களிடம் வைத்திருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். நடத்துனர் பயணச்சீட்டை வழங்க தவறினால் அவர்கள் மீது ஆணையகம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் மேல்மாகாண சாலை பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜாசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஒரு பயணி பயணச்சீட்டு பெறவில்லை என்றால் அவர்களுக்கு ரூபாய் 100 அபராதம் விதிக்கப்படும் என்றும் மேலும் பயண கட்டணத்தை விட இருமடங்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்கியால் வெளியிடப்படும் திரைசேரி முறிகளை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க குடும்பத்தினர் கொள்வனவு செய்து அதிக லாபம் ஈட்டியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
அந்த கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், அரசாங்கத்தின் செலவினங்களுக்காக மத்திய வங்கியால் திரைசேரி முறிகள் விற்பனை செய்யப்படுகின்றன. இவை குறுகிய கால முதலீடுகளாகும். மத்திய வங்கி ஆளுநரினால் வட்டியும் தீர்மானிக்கப்பட்டு அவரினால் வெளியிடப்படும் திரைசேரி முறிகளை அவரே கொள்வனவும் செய்துள்ளார். அதுவும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களே கொள்வனவு செய்துள்ளனர். மத்திய வங்கியை சுயாதீன நிறுவனமாக மாற்றி சம்பளத்தையும் தங்களுக்கு ஏற்றவாறு அதிகரித்துக் கொண்டு திரைசேரி முறிகளிலும் லாபம் ஈட்டுகின்றன. 2022 5/4, 2024 6/27, 2025 3/18, 2025 8/1 ஆகிய திகதிகளில் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் பொருளாதார நெருக்கடியின் பின்னரே பெறப்பட்டுள்ளது. நெருக்கடியில் இவர்கள் முன்னேற பார்த்துள்ளனர். இதுவும் நிதி மோசடி தானே. நாடாளுமன்றத்தில் இருப்போர் இது தொடர்பில் கதைப்பதில்லை. பொருளாதார வீழ்ச்சியை கண்டுள்ள நாட்டில் இவ்வாறான நிலைமையை அனுமதிக்க முடியாது. இவ்வாறு சென்றால் 2027ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் மீண்டும் பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்க வேண்டி வரும் என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கெஹெல் பத்ர பத்மே என்பவருக்கு சொந்தமான துப்பாக்கியை வைத்திருந்த 2 சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்கள் ஜாஹெல வெலிகம்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 24 முதல் 38 வயதுக்குட்பட்டவர்கள் ஆவர். இந்தோனேசியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேசியா போலீசாரால் 7 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் கெஹல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் கடந்த ஆகஸ்ட் மாதம் 27ஆம் திகதி கைது செய்யப்பட்டது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலில் இருந்த பக்கோ சமனின் மனைவி ஆகஸ்ட் 29ஆம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதை அடுத்து தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட 5 பேர் கொண்ட பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் திகதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டதை அடுத்து அவர்கள் போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இந்நிலையிலேயே கெஹல்பத்ர பத்மேக்கு சொந்தமான துப்பாக்கியுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தனவிற்கு எதிராக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்துள்ளது.
கடந்த பொதுத் தேர்தலில் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக முன்னாள் அமைச்சர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவு செய்யப்பட்டதை ரத்து செய்ய கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. இரு தரப்பினரும் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்தது. இதேவேளை கடந்த பொதுத் தேர்தலின் போது களுத்துறை மாவட்டத்தில் விருப்பு வாக்கு எண்ணும் செயல்பாட்டில் ஏற்பட்ட முறைகேடுகளே தாம் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படுவதை தடுத்ததாக மனுதாரரான ராஜித சேனாரத்ன சுட்டிக்காட்டியிருந்தார். களுத்துறை மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தனக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் 119 வாக்குகள் மட்டுமே. முறைகேடுகள் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக தனது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டதாக தீர்ப்பளிக்கவும் கடந்த பொதுத் தேர்தலில் களுத்துறை மாவட்டத்தில் புதிய ஜனநாயக முன்னணியின் கட்சியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பெற்ற விருப்பு வாக்குகளை மீண்டும் எண்ணவும் புதிய முடிவுகளை வெளியிடவும் பிரதிவாதிகளுக்கு உத்தரவிடுமாறு மனுதாரர் உயர்நீதிமன்றத்தை கோரியிருந்தார்.
நடப்பு ஆண்டின் கடந்த 9 மாதங்களில் பல்வேறு குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பெண்களுடன் 47 குழந்தைகள் சிறையில் இருப்பதாக சிறைச்சாலை தலைமையகம் தெரிவித்துள்ளது.
அந்த குழந்தைகளில் 20 சிறுவர்களும் 27 சிறுமிகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி 1ஆம் திகதி முதல் கடந்த 27ஆம் திகதி வரையிலான 9 மாதங்களில் 1483 பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த பெண்களில் 229 பேர் தண்டனைக்குள்ளான கைதிகளாவர். ஜனவரி 1ஆம் திகதி முதல் ஜூலை 31ஆம் திகதி வரையிலான 7 மாதங்களில் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 184 ஆகும். அவர்களில் 75 பேர் ஐஸ், 97 பேர் ஹெரோயின், 8 பேர் கஞ்சா, ஒரு பெண் ஹபின் மற்றும் 3 பேர் பிற போதைப் பொருட்களை வைத்திருந்த குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு பல்வேறு குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 885. அவர்களில் 369 பேர் போதைப் பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் 138 பேர் ஐஸ், 199 பேர் ஹெரோயின், 17 பேர் கஞ்சா, 14 பேர் பிற போதைப் பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டனர். கடந்த ஆண்டு 655 திருமணமான பெண்கள் பல்வேறு குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டனர். அதில் 278 பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் கடந்த ஆண்டு 98 திருமணமாகாத பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அதில் 65 பேர் போதைப்பொருள் குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் கடந்த ஆண்டு புள்ளி விபரங்களின்படி அரசாங்கம் ஒவ்வொரு கைதிக்கும் ஒரு நாளைக்கு சராசரியாக ரூபாய் 1411 மற்றும் ஒவ்வொரு கைதிக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 5,16,352 செலவிடுவதாக தெரிய வருகிறது.
காசாவிற்கான புதிய அமைதி திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த புதிய அமைதி திட்டத்தை அமாசும் ஏற்றுக்கொள்ளுமாறு அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த திட்டம் இராணுவ நடவடிக்கைகளை உடனடியாக முடிவுக்கு கொண்டுவர முன்மொழிகிறது. அமாசினால் தடுத்து வைக்கப்பட்டுள்ள உயிருடன் உள்ள 20 இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இறந்ததாக கூறப்படும் பலரது எச்சங்களையும் 72 மணி நேரத்திற்குள் விடுவிக்கப்படுமானால் இஸ்ரேலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான காசா மக்கள் விடுவிக்கப்படுவார்கள் என நம்பப்படுகிறது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் போது அமாசுக்கு வெள்ளை மாளிகையின் 20 அம்ச திட்டம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. காசாவை நிர்வகிப்பதில் அமாசுக்கு எந்த பங்கும் இருக்காது என்றும் அதில் கூறப்பட்டுள்ள நிலையில் பலஸ்தீன அரசுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான ICC மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாகியுள்ளது.
இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ள இந்த தொடரின் முதலாவது போட்டி குவஹாத்தியில் பிற்பகல் 3 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. இந்த நிலையில் முதலாவது போட்டியில் இந்தியா இலங்கை மகளிர் அணிகள் பலப்பரீட்சை காணுகின்றன. இந்நிலையில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி நாணய சுழற்சியில் வென்று முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்துள்ளது. இந்த முக்கிய போட்டியில் முதலில் களமிறங்கி பந்து வீசும் இலங்கை அணியின் வியூகம் இந்திய அணிக்கு சவாலை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இடம்பெற்ற மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளில் இலங்கை அரையிறுதிக்கு தகுதி பெறவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதேவேளை 19 வயதிற்குட்பட்ட இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய மகளிர் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டியும் இன்று ஆரம்பமாகியுள்ளது.
இத்துடன் lankasriயின் செய்திகள் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.